சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் இருவரும் மீண்டும் அதிமுகவில் இன்னும் 2 மாதங்களில் இணைய உள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிட்டது. மத்திய அரசு செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க திட்டமிட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் ஓரம் கட்டப்படுவது இதன் மூலமாகவே தெரிந்துவிட்டது. ஏற்கனவே நாம் தெரிவித்திருந்தோம், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, Velumani போன்ற முன்னாள் அமைச்சர்களும் டெல்லிக்கு சென்றார்கள். ஆனால் டெல்லியில் உள்ள மிக முக்கியமான நபரை சந்தித்து அதிமுக மீண்டும் இணைய வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் இதற்கு ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் கொடுங்கள் என்று அதிமுகவிடம் தெரிவித்திருந்தார். மற்ற நிர்வாகிகள் சம்மதம் தெரிவித்த போது எடப்பாடி பழனிசாமி மட்டும் மறுப்பு தெரிவித்து விட்டார். இதன் காரணமாகவே அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. மேலும் மறுநாளே செங்கோட்டையன் அவர்களுக்கு சிறப்பு அழைப்பு கொடுக்கப்பட்டு டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டார். குறிப்பாக இது அவரது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது என்றும் நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். பாஜகவிற்கு செங்கோட்டையன் செல்லப்பிள்ளையாகத்தான் தற்பொழுது இருக்கிறார். ஏனென்றால் அவர் மூலமாகத்தான் அதிமுகவை ஒன்றிணைக்க முடியும். அவருக்கு பலரும் ஆதரவுகளை கொடுக்கிறார். அவருக்கு யார் மீதும் கோபமும் கிடையாது. செங்கோட்டையன் மீது எடப்பாடி பழனிசாமியை தவிர யாரும் செங்கோட்டையன் மீது கோபத்திலும் இல்லை அதிமுகவில் என்ற தகவலையும் நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். செங்கோட்டையன் அவர்கள் சசிகலாவிடமும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார், ஓபிஎஸ்ஸிடமும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இவர்கள் இருவரை கட்சியில் இணைப்பதால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று செங்கோட்டையன் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். இதற்காகத்தான் டெல்லி பாஜக செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்குவதோடு அதிமுகவின் முக்கிய பதவி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது. மேலும் இன்னும் 2 மாதத்தில் அதிமுகவின் ஒட்டுமொத்த தலைமையும் மாறப்போகிறது. அதற்கு பிறகுதான் செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக மீண்டும் அதிமுகவிற்கு ஓபிஎஸும் சசிகலாவும் இணைவார்கள். இவர்களுக்கு பதவி வழங்கப்படும். ஆனால் செங்கோட்டையன் தலைமையில்தான் அதிமுக வழிநடத்தப்படும் என்ற தகவல் நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. டெல்லி எடுத்த இந்த முடிவால் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியடைந்திருக்கிறார். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார், மாஜி அமைச்சர்கள் செங்கோட்டையன் பின்னால் போவார்கள் என்று. ஏனென்றால் 8 தோல்வியடைந்த எடப்பாடி பின்னால் யார் நிற்பார்? செங்கோட்டையனுக்கு எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவின் அரசியலில் அத்துப்படியாக இருக்கிறார். அவரை ஓரம் கட்டியதற்குத்தான் செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக.